திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ASTRONANDHAKUMAR, ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னை. நம்ம அஸ்வினி ஜோதிடம் யூடியூப் சேனலில் நம்ம தொடர்ச்சியாக நிறைய ஜோதிட தகவல்கள், ஜோதிட சூட்சுமங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு இப்போ நம்ம பார்க்க போகிறது மாந்தி சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு விளக்கம். மாந்தி தோஷம் என்ன, மாந்தி தோஷம் என்ன செய்யும், அதை எப்படி சரிப்படுத்தணும், இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா இந்த இந்த மாதிரி சில பரிகாரங்களை செஞ்சா மாந்தி பத்தி கவலையே பட வேண்டியதில்லை அப்படிங்கிற பத்தியான ரொம்ப முக்கியமான தகவல் வந்து குருநாதரோட குருநாதரோட ஆசையோட அவரோட வழிகாட்டுதல் பேர்ல இதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு விரும்புறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரையும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. தயவு செஞ்சு நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. நான் அப்போ தான் கொடுக்கக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ தனி மனிதர்களுக்கான ஜோதிட ஆலோசனைகள் தேவைப்பட்டனாலும் இல்லை டாரட் ரீடிங் தேவைப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மாந்தி மாந்தி கணிதம் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸ்ல ரொம்ப ட்ரெண்டிங்காகவும் இருக்கு. நம்ம பாரம்பரிய ஜோதிடத்துல மாந்திக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கலனாலும் இப்போ இருக்கிற நடைமுறையில இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இந்த கலியுகத்துல மாந்தியோட இம்பாக்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு ஜாதகத்திலையும் மாந்தி மூன்று ஆறு பத்து பதினொன்னு இல்லை மூணு ஆறு பதினொன்னு இந்த இடங்களை தவிர எங்க இருந்தாலும் பிரச்சனைங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ மாந்தி வந்து சனி பகவானோட பையன். அவர் இருக்கிற இடத்த பால் பண்ணுவார், இருக்கிற நட்சத்திரத்துல பிரச்சனைகள் வரும், ஆஹ் இருக்கிற இடத்துல இருந்து முன்னாடியும் பின்னாடியும் பார்ப்பாரு, ஏழாம் இடத்தை பார்ப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் சில கணிதங்கள்லாம் நிறைய இருக்கு. ஸோ வந்து இங்க இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட். இது வந்து ரொம்ப சாதாரணமாக அப்படி சொல்லிட முடியாது. ஒரு மாதம் கண்டினியூஸாக நடத்துகிற அளவுக்கு இதில் ஒருத்த உள்ள ஒரு சப்ஜெக்ட் தான் இது. இதில் முக்கியத்துவமாக முக்கியமான எளிய மக்களுக்கும் ஈஸியாக புரியக்கூடிய இந்த மாந்தியோட தோஷங்களை குறைச்சிக்கிறதுக்கு என்ன செய்யலாம், எந்த கோயிலுக்கு போகலாம், என்ன மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா செலவு இல்லாமல் இதை எப்படி சரி பண்ணிக்க முடியும், இல்லை கொஞ்சம் சின்ன செலவு பண்ண இந்த பிரச்சனைகளை எப்படி குறைச்சிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ மாந்தி ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தாலோ, ரெண்டுல இருந்தாலோ, நாலுல இருந்தாலோ, அஞ்சுல இருந்தாலோ, ஏழுல இருந்தாலோ, ஒம்போதுல எட்டுல இருந்தாலும், ஒம்போதுல இருந்தாலும், பதி பத்துல இருந்தாலும், பன்னெண்டுல இருந்தாலும், எங்க இந்த மூணு ஆறு பதினொன்று தவிர எங்க இருந்தாலுமே நிச்சயமா பாதிப்பு கொடுக்குதுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. லக்னத்துல இருந்ததுன்னா ஜாதகருக்கே கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல இருந்தா அவரோட குடும்பத்துக்கு பிரச்சனை கொடுக்கும், அவரோட பண வரவுல பிரச்சனை கொடுக்கும், இடுமருந்து தோஷங்கள்லாம் அவருக்கு ஈஸியா வந்துடும். ஆஹ் மூணுல இருந்ததுன்னா கூட பிறந்தவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். நாலுல இருந்ததுன்னா அம்மாவுக்கு பிரச்சனைகள் இருக்கும், இடம் வர அமையறதுல பிரச்சனை இருக்கும், வீடு வாசல் அமையறதுல பிரச்சனை இருக்கும், வண்டி வாகனங்கள்ல குழப்பங்கள் இருக்கும். அஞ்சுல இருந்தா குழந்தைங்களால பிரச்சனை இருக்கும். ஆறுல இருந்தா கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். ஏழுல இருந்தா மனைவி வழி, பார்ட்னர்ஸ் வழி, வாடிக்கையாளர்கள் வழி, இது மாதிரி பிரச்சனைகள் வரும். எட்டுல இருந்தா ஆயில் சம்பந்தப்பட்ட குற்றங்களை கொடுக்கும். ஒன்பதுல இருந்தா அப்பாவுக்கு கண்டத்தை கொடுக்கும். பத்துல இருந்தா தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுக்கும். பதினொன்னுல இருந்தா லாபம், மூத்த சகோதரம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல கொடுக்கும். பெருசா பாதிக்க வராது பதினொன்னுல மூணு ஆறு பதினொன்னு தவிர. ஆனாலும் பாதிப்புகள் பிரச்சனைகள் உண்டு. பன்னெண்டுல இருந்தா அவங்களோட விரயம், பிரச்சனைகள், தூக்கம், இது எல்லாத்துலயும் பிரச்சனை கொடுக்கும். ஸோ இப்போ மாந்தி எந்த இடத்துல இருந்தாலும் சில பிரச்சனைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. சில நன்மைகளும் இருக்கு, அது வந்து ரொம்ப கம்மியானதான் நன்மைகள் இருக்கு. பிரச்சனைகள் தோஷங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ அதனால இப்போ நம்மக்கிட்ட மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவங்கள வந்து தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜும் மாந்தி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தான் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. மாந்தி அவங்களுக்கு சில நிலைகள்ல இருக்கும்போது மட்டும்தான் அவங்களுக்கு கோச்சார கிரகங்கள் அந்த இடத்துல பயணம் பண்ணும்போது அந்த கிரகங்கள் வெளியே போற வரையிலுமே அந்த பிரச்சனைகளை கொடுத்துரும். அது வெளியே போனால் ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். ஆனா இப்போ வந்து சனி பகவான் மாந்தி ஒருத்தருக்கு வந்து இப்போ புரட்டாதியில் நிற்கிது அப்படின்னா, புரட்டாதியில் இப்போ தான் சனி பகவான் போயிருக்காருன்னா அதுல இருந்து அந்த நாலு பதத்தை கடக்கிறதுக்கான பிரச்சனை நாலு வருஷம் வரையிலும் நம்ம அதை வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஸோ அப்போ ஏதாவது பரிகாரங்கள் தேடணும் இல்லையா? அது மாதிரியான பரிகாரங்கள் தான். இந்த மாதிரி சில விஷயங்களை கண்டுபிடிச்சா சில பரிகாரங்களை நம்ம இயற்கையா பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா மாந்தி பத்தி எந்த கவலையும் இல்லை, மாந்தி இருக்கிற இடமே தெரியாம இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை தான் நம்ம இப்போ இதில் பேச போறோம். ஸோ மாந்தி தோஷம் என்ன பண்ணுங்கிறது நம்ம பொதுவாகவே இப்போ நான் சொன்ன மாதிரி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல பிரச்சனைகளை குறைக்கும், ப்ராப்ளத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ பொதுவாக மாந்தி தோஷம் வந்து போக்கக்கூடிய கோயில்கள் நிறைய இடங்கள் இருக்கு. நான் அதுல ரொம்ப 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 முக்கியமானது சில கோயில்கள் இருக்கு. அதுல ஒரு ரெண்டு கோயில் மட்டும் சொல்றேன். அதே போல வாழ்வியல் முறையில நம்ம என்ன செஞ்சா மாந்தியோட தோஷங்களை குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன். ஆஹ் அதுக்கப்புறம் மேற்கொண்டு இன்னும் நிறைய பாதிப்பு இருக்கு, நிறைய மாந்திரிக பாதிப்புகள் இருக்கு, நம்ம முன்னோர்கள் சார்ந்த பிரேத சாபங்கள் இருக்கு, இல்லை ஏதாவது இந்த பித்ருக்களுக்கு சரியா கொடுக்க வேண்டிய விஷயங்களை கொடுக்காதனால ஒரு திருமண தடைகள் கண்டினியூஸா வருது, எந்த விஷயங்கள் என்ன பரிகாரம் எவ்வளவோ செஞ்சு பார்த்தோம் நடக்காதது, அப்புறம் வந்து இடங்களை விற்க முடியாதது, தேவைக்கு அதை சரி பண்ணி காசை வாங்கிக்க முடியாம இருக்கிறது, நடகு நகைகள்லாம் அடகு வச்சு திருப்ப முடியாம இருக்கிறது, பணம் எவ்வளவோ வருது ஆனா எப்படி போகுதுன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்கள் இருக்கிறது. இதெல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்துல தசாபதிகளுக்கு ஏற்ற மாதிரி பலன் அளிக்கும்னாலும் கூட இந்த மாந்தி ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணுது. ஸோ அதனாலதான் நம்ம கிட்ட வர மாந்திரிக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரவங்க எல்லாமே நிறைய பிரச்சனைகள், நிறைய பேர் வந்து இந்த மாந்திரிகத்தால பாதிக்கப்படுறவங்க எல்லாமே மாந்தியாலையும் பாதிக்கப்படுறாங்க. மாந்தி மாந்திரிகம் ஒன்றும் பெரிய வேற விஷயம் இல்லை. ஸோ வந்து சாப்பாடு சில இடங்களுக்கு போய் சில பேரை வந்து சில பசியம் முறைப்படி நம்ம வந்து லாக் பண்ணிட்டாலும் குறிக்கோள் இல்லாமல் தெரிவாங்க, ஒரு மாதிரி மந்திரிச்சு விட்ட மாதிரியே தெரிவாங்க, நல்லா தான் இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், குழப்பங்கள் வரும், குடிக்கு அடிமை ஆயிடுவாங்க. நல்ல குடும்பம் நடத்திட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வந்துடும். பேச்சு வார்த்தைகள் எல்லாமே, பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். இப்படியெல்லாம் அவர் பேச மாட்டாங்களே அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். அது அவங்களுக்கே தெரியாம இது வந்து சயின்டிஃபிக்கலாக ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்படி இப்படின்னு நம்ம நினைச்சாலும் கூட இது வந்து வேற ஒருத்தவங்களோட தூண்டுதலால் கூட ஏற்படுது. ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூத சக்திகளோட இம்பேலன்ஸும் அதனால தான் வந்து ஆறாவோட சக்திகள்லாம் மாற்றம் ஏற்பட்டு அதனால ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்பட்டு தேவையற்ற ஹார்மோன்கள் அதிகமாக சுரந்து தேவைப்படுற ஹார்மோன்கள் குறைவாக சுரந்து இப்படிதான் நம்ம பிரச்சனைகளை மாட்டிக்கிறோம், மாட்ட வைக்கப்படுறோம். விஷயமே அதுதான். அதனால தான் இந்த மாதிரி அடுத்தவங்களோட பிரச்சனைகள் நம்ம ப பாத்திராம இருக்கிறதுக்கும் அடுத்தவங்களோட நெகட்டிவிட்டி நம்மளை தொடாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தவங்க யூஸ் பண்ண பொருட்களை வாங்கி போ போட்டுக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, அடுத்தவங்க வீட்டில் வேலை கெட்ட நேரத்துக்கு போகக்கூடாது, யார் கூடயும் சேர்ந்து எந்த விஷயங்களும் தப்பான விஷயங்கள்லாம் ஈடுபடக்கூடாதுன்றதெல்லாம் நிறைய முன்னோர்கள் சொல்லி வச்சு தான் போயிருக்காங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் யாருமே பார்க்கறதில்ல. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து எல்லாமே இந்த ஃபோன் இந்த மாதிரி அடிக்ஷன்ஸ்ல தான் இருக்காங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க ராகு மாந்தி சம்மந்தப்பட்டது தான். ஸோ இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து ஒரு மாதிரி வளர்ச்சி எண்ணம் இருக்காது. ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு சொன்னால் புரியாது. யாராவது நல்லது சொன்னாலும் அவங்களையும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அவங்க எல்லாமே ஒரு மாதிரி தப்பாகவே ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை வரும். நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேள்வியெல்லாம் கேட்டுருவாங்க. ஸோ இப்படிலாம் தான் மாந்தி தோஷங்கள் வந்து ரொம்ப அதிகமாக வரும். அது பிரீத சாபங்கள். இது வந்து ஜாதகத்தில் இப்போ வந்து லக்னம் மூணு ஆறு பதினொன்றுல தான் இருக்குது அப்படின்னாலும் கூட எந்த கிரகத்தோட சேர்ந்து இருந்தாலும், இல்லை அதுக்கு ரெண்டாவது வீட்டில் பன்னெண்டாவது வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும், இப்போ சூரியன் மாந்தினா அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு, சுக்கிரன் மாந்தினா அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு. இப்போ ரெண்டு மூணு மேற்பட்ட கிரகங்களோட சேர்ந்து மாந்தி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அது வந்து தனி மனித ஆலோசனை தான் எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு அவங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த இன்னும் நுணுக்கமான விஷயங்கள்லாம் பார்த்து தான் அவங்களுக்கு அந்த மாந்தி தோஷ பரிகாரங்கள் செய்யலாம். ஆனா பொதுவா எல்லாருமே செய்யக்கூடிய சில மாந்தி தோஷ பரிகாரங்களை பத்தி நான் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை என் குருநாதரோட ஆசீர்வாதோட அவரோட வழிகாட்டுதல் படி சொல்றேன். ஸோ இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. செய்யும்போது மாந்தி பற்றி கவலைப்பட வேண்டாம். அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு லிட்டர் அந்த மாதிரி நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுல வந்து குறுமிளகு இருக்கு இல்லையா, மிளகு, அதை வந்து ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம், ஒரு லிட்டர் எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் இருபத்தஞ்சு கிராம் உங்களுக்கு ஒரு கை அந்த அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களோட இது பொறுத்த கூட குறையிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மிளகு போட்டு நல்லா காய்ச்சுங்க. காய்ச்சிட்டு அதை ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு இந்த மிளகு எண்ணெயை, இந்த நல்லெண்ணெய் ஊற்றின இந்த மிளகு நல்லெண்ணெயை ஆண்களாக இருந்தால் புதன்கிழமையும் சனிக்கிழமையிலையும், பெண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் திங்கக்கிழமை கூட அவங்க வந்து இதை வந்து தலைக்கு தேய்ச்சி சூரிய உதயம் வந்த உடனே, சூரிய உதயம் உதிச்ச பிறகு சீக்கிரமா, அதாவது ஒரு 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 மூலிகை ஒரு லக்னத்துக்குள்ள, அதாவது ஒரு ஒரு நாளிகைக்குள்ளன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆறரை மணிக்கு சூரிய உதயம் இருக்குன்னா ஒரு ஏழு ஏழரை மணிக்குள்ள இது வந்து நல்லா தலைக்கு தேய்ச்சி உடம்ப நல்லா தேய்ச்சி நகை கண்களில் வச்சு தொப்புளில் வச்சு உடம்புல வந்து ப்ரைவேட் பார்ட்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு எங்கெங்கே உங்களால் அப்ளை பண்ண முடியுமோ எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுட்டு நல்லா சுடு தண்ணியில் வெந்நீரில் சீயக்காய் போட்டு ஷாம்பு யூஸ் பண்ணாமல் சீயக்காய் போட்டு அதுவும் முடிஞ்ச அரப்புத்தூள் இந்த மாதிரி போட்டு குளிச்சுட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நாளில் இது ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயே நல்ல ரிசல்ட் தெரியும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, மாந்தி பற்றி கவலைப்படாமல் இருக்கணும், மாந்தியால் வரக்கூடிய பிரச்சனைகளை குறைச்சிக்கணும் அப்படிங்கிறவங்க நம்பிக்கையோட இதை ஃபாலோ பண்ணுங்க. அந்த மிளகு எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் குடிச்சிட்டு கூட வரலாம். காலைல வெறும் வயிற்றுல அந்த மிளகு எண்ணெய் குடிச்சிட்டு வரலாம்.
நல்ல அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வரலாம். இது வந்து வீட்டில் இருக்க எல்லாருமே செய்யுங்க. ஏன்னா எல்லாருக்குமே மாந்தியால ஏதாவது ஒருத்தருக்கு மாந்தியில் பாதிப்பு இருந்தால் கூட குடும்பத்தையும் பாதிக்கும். இவங்க ஜாதகம் நல்லா இருந்தால் கூட பெருசாக வேலை செய்யாது. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய பார்க்குறோம் நம்ம. நிறைய இல்லீகல் அஃபேர்ஸு, நிறைய பிரச்சனைகள், விவாகரத்து வரையும் போகிறது, ஒன்றுமே இல்லாததுக்கெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள், பங்காளி தகராறுகள், இவங்க ஏதோ செஞ்சுட்டாங்களோ அவங்க ஏதோ செஞ்சுட்டாங்களான்னு பயம், நிறைய நிறைய நெகட்டிவிட்டிஸ் வந்து நாங்கள் அன்றாட வாழ்க்கையில நிறைய கிளைண்ட்ஸ் மூலமாக பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் அந்த மாதிரி கிளைண்ட்ஸ்லாம் கூட நம்மகிட்ட செஞ்சுட்டு போயிட்டு சில பொருட்கள்லாம் செஞ்சு கொடுப்போம், மாந்திரிக விஷயங்கள்லாம் ரொம்ப மெனக்கெட்டு செய்வோம். கூலாக சொல்லிடுவாங்க, என்ன சார் ஒன்றுமே நடக்கலன்னு. இவங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம சேர்த்து செய்து கொடுப்போம். நீங்கள் இதையும் பண்ணுங்க இதையும் பண்ணுங்க, அவங்களுக்குலாம் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால யாரெல்லாம் இந்த மாதிரி மோசமான பாதிப்புகள் இருக்காங்க, நிறைய மாதிரி வாழ்க்கையில நிறைய செல்வ செழிப்பு சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, உறவுகள் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்து சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்கள அவங்களையவே ஒரு பார்த்திக்க முடியாத ஒரு நிலைமையில இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எப்படியெல்லாம் மாந்தியால பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே இது ஒரு அருமையான கை கண்ட மருந்துங்க. இந்த விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நல்லெண்ணெய் தேய்ச்சி மிளகு போட்டு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சு அதை கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லிக்கு ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு மாசத்துக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் நல்லா தெரியும். நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்க. இது போல இன்னும் முக்கியமான முக்கியமான பல க கருத்துக்களை பல தகவல்களை ரொம்ப ரொம்ப இருக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாமே நான் வர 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 எபிசோட்ஸ்ல ஒவ்வொரு எபிசோட்ஸ்லையும் ஒவ்வொரு இந்த சீரீஸ்ல நான் தொடர்ச்சியாக கொடுக்க போறேன். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸ்ல கேளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தயவு செஞ்சு உங்களோட நண்பர்களுக்கும் இதை வந்து தெரியப்படுத்துங்க. நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த சீரீஸில் நான் அடுத்த ஒரு செட் ஆஃப் வீடியோஸில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம். வாழ்க வளமுடன்.